அதிமுகவிலே இணைந்த முக்கிய தலைவர்கள் அதிர்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்திலிருந்து வெளியே போனவர்கள் இந்த இயக்கம் எங்களுக்கு தேவை கிடையாது, இந்த இயக்கத்தை நான் தோற்கடிப்பேன் என சொல்லிக்கொண்டு வெளியே போனவர்களுடைய நிலைமையெல்லாம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அப்படித்தான் சமீபத்திலே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என சொல்லிக்கொண்டு நேரடியாக அதிமுகவிலே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கிளப்பியவராக தான் நமது செங்கோட்டையன் அவர்கள். அங்க செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என குரல் கொடுத்துவிட்டு திடீரென தமிழக வெற்றி கழகத்திலே இணைந்து கொள்கிறார். அவர் அதிமுகவிலிருந்து வெளியேறதுக்குரிய நோக்கம் என்ன? அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என சொல்லி. ஆனால் கடைசியிலே அவர் தமிழக வெற்றி கழகத்திலே ஐக்கியமாகியிருந்தார். அங்கு தமிழக வெற்றி கழகத்தில் ஐக்கியமான பின்பு நிறைய நபர்களை, அதாவது அதிமுக உட்பட நிறைய முக்கியமானவர்களை அவருடைய கட்சியில் அந்த தமிழக வெற்றி கழகத்தில் இணைக்கக்கூடிய வேலைப்பாடுகளையும் ஆரம்பித்தார். அதன் அடிப்படையில் தான் அதிமுக இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள், அதே போல ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்ற இருக்கக்கூடிய அந்த இடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை பூரா தமிழ் தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொண்டிருந்தார் நமது செங்கோட்டையன். அப்படி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த வேகத்திலே பலரும் அடுத்தடுத்த கட்சிக்கு மாறி வருவது தற்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு கட்சியில் இணைந்து விட்டால் அந்த கட்சியிலே காலம் புறம் கடத்த நபர்கள் தான் நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த கட்சியில் இணைந்த ஒரு வாரத்திற்குள்ளாகவே ஏகப்பட்டவர்கள் மறுபடியும் மாற்று கட்சியை தேடி போக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் அதிமுகவிலே நிறைய நபர்கள் இணைய ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த நபர்கள் இனிமேல் தமிழக வெற்றி கழகம் எங்களுக்கு தேவை கிடையாது என சொல்லிக்கொண்டு அதிமுகவிலே தன்னை கள்ளக்கடிப்பு இணைச்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த வேகத்திலே பலரும் அடுத்தடுத்து விலகுவது அக்கட்சி தலைமையை அதிருப்தியிலே ஆழ்த்தி இருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த கோவையைச் சேர்ந்த சிலர் நேற்று இரவு எஸ் பி வேலுமணி முன்னிலையிலே தங்களை மீண்டும் அதிமுக இணைத்திருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து அடுத்தடுத்து வெளியேறுவதற்கான காரணத்தை ஆராய தொடங்கியிருக்கிறார். நேற்று முன்தினம் அதியமான் விசிகாவில் இணைந்திருக்கிறார். அதே போல கோவையிலிருந்து நிறைய நபர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த அதே நேரத்திலே மறுபடியும் இரவோடு இரவாக அதிமுகவிலே, அதுவும் எஸ் பி வேலுமணி முன்னிலே தன்னை மீண்டும் அதிமுகவின் கள்ளக்காட்டி உறுப்பாக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்குமே நம்ம அனைவருக்கும் தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திலே மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய கட்சியாக இருக்கு நமது அதிமுக என்பது ஒருபுறம் இருந்தாலுமே தமிழக வெற்றி கழகம் முதல் முறையாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் என்பதும் எதுவும் கிடையாது. ஆனால் அதிமுகவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது மிகப்பெரிய வாய்ப்பு என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதை பயன்படுத்துவது நமது எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, அதிமுக தொண்டர்களுடைய கையில் தான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.